பண அரசியலை விட்டுவிட்டு மக்களுடைய இன்றைய பிரச்சினைகளுக்கு, துயரங்களுக்கு முதலில் பதில் கொடுங்கள் என பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ தெரிவித்துள்ளார். கோவை நெசவாளர் காலனியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள இறகு பந்தாட்ட மைதானத்தை பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ திறந்து வைத்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் கார்பன் சமநிலை என்பது அரசாங்கத்தின் பொறுப்பு மட்டுமல்ல, ஒவ்வொரு குடிமகனுடைய பொறுப்பு எனவும், கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதி அலுவலகம் கார்பன் சமநிலை சட்டமன்ற அலுவலகமாக மாற்றுவதற்கான முன்னெடுப்பை இன்று தொடங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார். இந்தியாவிலேயே முதல் முறையாக சட்டமன்ற அலுவலகம் கார்பன் சமநிலை அலுவலகமாக மாற்றப்பட வேண்டும் என்பது தங்களது இலக்கு என குறிப்பிட்ட வானதி சீனிவாசன், மரக்கன்றுகளை நடுவது, பிளாஸ்டிக் பயன்பாட்டை குறைப்பது உள்ளிட்ட போய் தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்த உள்ளதாகவும், இது மிகப்பெரிய முன்னெடுப்புதான், ஆனால் மக்களின் பங்களிப்போடு இதை வெற்றிகரமாக செய்ய முடியும் என நம்பிக்கை தெரிவித்தார். தூத்துக்குடி மழை வெள்ளம் தொடர்பான செய்தியாளர்களின் கேள்விக்கு மத்திய அரசின் குழுவை மாநில அரசு கேட்காமலேயே குழு ஆய்வு செய்து அதன் அறிக்கையை மத்திய அரசிடம் தரவுள்ளது. இதுவரை தமிழகத்துக்கு என்ன செய்துள்ளோம் என்பது தொடர்பான பட்டியலை மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் வழங்கியுள்ளார் எனவும், நாளை தூத்துக்குடியில் வெள்ளம் பாதித்த பகுதிகளை நிர்மலா சீதாராமன் பார்வையிட உள்ளதாகவும், ஒவ்வொரு முறையும் மக்கள் பாதிப்புக்குள்ளாக்கும் போது அரசாங்கம் மத்திய அரசின் மீது பழி போடுவதுதான் வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள் எனவும், ஹெலிக் அனுப்பி வைத்து உணவு வழங்கிய மத்திய அரசின் படைகள்தான் தூத்துக்குடி மாநகருக்கு உதவியதாக இருக்கிறது. ஆனால் மத்திய அரசு பணம் கொடுக்கவில்லை என பிரச்சாரத்தை செய்கின்ற மாநில அரசு தூத்துக்குடியில் பாதிப்புக்குள்ளான போது கூட்டணி தொடர்பாக டெல்லியில் இருந்தவர்கள் எனவும் சட்டமன்ற உறுப்பினர்களை அனுப்பியிருக்கிறேன், அமைச்சர்களை அனுப்பியிருக்கிறேன் என கூறலாம். ஆனால் மத்திய அரசின் தேசிய பேரிடர் மேலாண்மை குழு எவ்வாறு உதவியாக இருந்தது என அங்குள்ள மக்கள் கூறுவார்கள் எனவும் பதிலளித்தார். தொடர்ந்து பேசிய வானதி சீனிவாசன், அதனால் இந்த பண அரசியலை விட்டுவிட்டு மக்களுடைய இன்றைய பிரச்சினைகளுக்கு, துயரங்களுக்கு முதலில் பதில் கொடுங்கள் எனவும், மக்களின் வேதனைக்கும் தேவைக்கும் உடனடியாக தீர்வை கொடுத்தது மத்திய அரசு, அதனால் மத்திய அரசுதான் செய்தது, மாநில அரசு எதுவும் செய்யவில்லை என பாஜக கூறவில்லை எனவும் தெரிவித்தார். அமைச்சர் உதயநிதி குறித்த கேள்விக்கு பதிலளித்த வானதி சீனிவாசன், பொறுப்பில் உள்ள அமைச்சர் எப்படி பேசுகிறார், பேச்சுக்கள் எப்படி இருக்கிறது எனவும், நீங்கள் இணக்கமாக செயல்பட்டு மக்களின் கஷ்டங்களை தீர்க்கப் போகிறீர்களா, இல்லை உங்களது ஈகோ அரசியலில் மக்களை துயரப்படுத்தப் போகின்றீர்களா, எது உங்களுக்கு முக்கியம் என கேள்வி எழுப்பினார்.
இது தொடர்பாக பாராளுமன்றத்தில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்னென்னவெல்லாம் தமிழகத்திற்கு நாங்கள் உதவி செய்திருக்கிறோம் அப்படிங்கிற பட்டியலை கொடுத்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, நாளைக்கு அவங்க தூத்துக்குடியும் நேர்லையும் போய் பார்க்கருக்காங்க. அங்கே இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனோட நேர்லையும் போய் பார்த்துருக்காங்க. இதில் இன்னொன்று, மத்திய அரசினுடைய நிபுணர் குழுவை மாநில அரசு கேட்காமலேயே உடனடியாக அமைத்து அந்த குழுவும் வந்து தங்களோட ஆய்வறிக்கை வந்து கொடுக்கறதுக்காக மத்திய அரசு வெயிட் பண்ணுது.
இவருக்கு முதல் கட்டமாக பேரிடர் நிதியிலிருந்து அந்த தொகையும் கொடுத்துருக்காங்க. இது மாநிலத்தோட பங்களிப்பு, மத்திய பங்களிப்பு. ஒவ்வொரு முறையும் பிரச்சனை வந்து மக்கள் பாதிப்புக்கு உள்ளானதுக்கப்புறம் அரசாங்கம் மத்திய அரசின் மீது பழி போடுவதுதான் வேலை என்று அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இவ்வளவு தூரம் தேசிய பேரிடர் நிவாரண குழு அங்கே வந்து ஹெலிகாப்டர் அனுப்பிச்சு விட்டு சாப்பாடு முதல் கொண்டு அங்கே வந்து மத்திய அரசாங்கனோட படைகள் தான் தூத்துக்குடி மாநகரத்துக்கு உதவிகரமாக இருந்திருக்கு. ஆனால் மத்திய அரசு வந்து பணம் கொடுக்கல அப்படிங்கிற பிரச்சாரத்தை செய்யக்கூடிய மாநில அரசு, நீங்கள் இவ்வளவு பெரிய துயர் நடந்துட்டு இருக்கும்போது கூட்டணி பேச்சுவார்த்தையில் டெல்லியில் இருந்தவங்க, நீங்கள் அமைச்சர் அனுப்பணும், எம்எல்ஏ அனுப்பணும்னு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சொல்லலாம். ஆனால் தேசிய பேரிடர் குழு வந்து அங்கே வந்து மத்திய அரசாங்கத்திலிருந்து எந்த அளவுக்கு அங்கே மக்கள் உதவி பண்ணியிருக்காங்கன்னு களத்தில் இருக்கக்கூடிய மக்கள் சொல்லுவாங்க. அதனால் இந்த பண அரசியலை விட்டு விட்டு மக்களுடைய இன்றைய பிரச்சனைகளுக்கு, அவர்களுடைய துயரங்களுக்கு முதல்ல நீங்கள் பதில் கொடுங்க.